உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மி-, மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா சகாயாதிபதி, உங்களது முயற்சிகளை முன்னேற வைக்கக்கூடியவரே இந்த ஆத்மாக்காரகன் பித்ருக்காரகன் சூரிய பகவான் தான். அந்த வகையில் இந்த சகாயாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு ஒரு தனவரவை கொடுத்தார், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி வைத்தார். அதேமாதிரி குடும்பத்திற்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்க வைத்தார். எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, பாசிட்டிவாக இருந்தது. குடும்பத்தில் குழப்பங்கள்லாம் குறைஞ்சது. உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன், நிம்மதியான ஒரு பிழைப்பு அப்படிங்கிற மாதிரி போச்சு. அந்த வகையில் இரண்டாம் வீட்டை வில விட்டு விலகிய சூரிய பகவான் இப்பொழுது எங்க வருகிறார்னா சகாயஸ்தானத்துக்கு வர்றார். சகாயாதிபதி சகாயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றார். இதுல என்னன்னா அங்க கேது உட்கார்ந்திருக்கார், கேதுவோட சேர்றார். இப்ப என்னன்னா முயற்சிகளை நீங்கள் முடுக்கி விட வேண்டும். அதுல தான் தடை தாமதங்கள்லாம் இருக்கும். ஏன்னா ஞானம் கிடைக்கணும். ஒரு ஞானம் அப்படின்னாலே ஒரு வேலையில ஒரு தடை தாமதம் ஏதாவது ஒண்ணு இருந்தா தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஆஸ் it is அது மாண்டு போயிட்டு இருந்தேன்னு வச்சுங்க, யாருக்குமே கவலை கிடையாது. கரெக்டா? ஏதோ எல்லாருக்கும் எல்லாம் திருப்திகரமாக நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. யாராவது கடவுளை பற்றி நினைப்பாங்களா? கண்டிப்பாக நினைக்க மாட்டாங்க. கடவுள் அந்த கோயில் பக்கமே கூட்டம் இருக்காது. இப்போ பாருங்க, ஏகப்பட்ட கூட்டம். ஒரு பிரதோஷம் அப்படின்னாலே ஏகப்பட்ட கூட்டம். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா விநாயகருக்கே சங்கடமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கூட்டம். இவ்வளவு இது என்ன பிரதோஷம் அப்படின்னாலே சிவனுக்கே தோஷம் வந்துருமோங்கிற அளவுக்கு கூட்டமான கூட்டம். ஏன்? எல்லாருக்குமே பிரச்சனையில மாட்டின்னு இருக்கும். அத்தனை பேரும் பிரச்சனைகளை சிக்கி தவிச்சுன்னு இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த வழிபாடை பண்றோம். அப்ப இந்த ச சகாயஸ்தானத்துல கேதுவுடன் இணையக்கூடிய சூரிய பகவான் சில ஞானங்களை கொடுப்பார். அப்படிங்கிறனால அந்த முயற்சிகளை நீங்க முடுக்கி விடணும். அதேமாரி சில விஷயங்கள்ல கொஞ்சம் ஞானம் கிடைக்கும். அது அடுத்தபடியா இந்த குடும்பத்துல கொஞ்சம் குழப்பங்கள் ஸ்லைட்டா இருக்கும். அதேமாரி உடன்பிறப்புகள் மூலமா சில குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போறது நல்லதுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அப்போத்தான் அந்த நிதானமான வெற்றி உங்களை தேடி வரும். சரியா? பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களது முயற்சிகள் கண்டிப்பாக நிறைவேறும். நல்ல கவனிங்க, முயற்சிகள். சும்மா உட்காந்தா சோறு கிடைக்காது தம்பி. கரெக்டா? அப்போ நீங்க எடுக்கிற முயற்சிகள் இப்போ சாதகமாக இருக்கும். ஒரு ஞானம் கிடைக்கும். நீங்க எடுக்கிற காரியங்கள்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும், ஒரு அனுபவம் கிடைக்கும். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பனிரெண்டு குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் வரும்போது குழந்தைகளின் மூலமா சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அதே மாதிரி உங்களது பிதுரார்ஜித சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
எதிர்பாராத வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெரிய அளவில் கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஒரு திட்டமெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் கவனமாக பொறுமையாக செஞ்சீங்கன்னா வெற்றி. பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சகாயதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திர காலில் வரும்போது உங்களது முயற்சிகள் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். மனதில் ஒருவித புத்துணர்ச்சி அதிகரிக்கும். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாட்களும் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சூரியனும் கேதுவும் ஒரே நட்சத்திர சாரமான பூர்வ நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் நம்ம எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் ஒரு சுணக்கம் ஏற்படலாம். அப்படிங்கிறனால எல்லா விஷயத்துலையும் எல்லா இதுலேயும் கேர் எடுத்துக்கிறது நல்லதுங்க. பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும். மற்றபடி சூரிய வழிபாடு பண்ணுறது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்திருந்து ஸ்நானமெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் முடிச்சுட்டு நேர கிழக்கு முகமாக நின்று சூரிய பகவானை தரிசனம் பண்ணுங்க. ரெண்டு முறை ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. உங்களை நீங்களே ஒரு சுற்றிக்கோங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம். அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே சகாயாதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கேதுவுடன் இணைந்து கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.